தனுசு ராசியில் இருக்கிறவங்களுக்கு ஆனி மாத ராசி பலன்கள் பார்க்கலாம். மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் குரு பகவான் 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால பதவியில் மாற்றம் இருக்கும். அந்த அடிப்படையில் உங்களோட சுய ஜாதகத்தில் தசாபுத்தி பலம் பெற்று இருந்தால் உயர் பதவிகள் கிடைக்கலாம். தசாபுத்தி பலம் இழந்து இருந்துச்சுன்னா பதவி இறக்கம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே நேரத்தில் உங்கள் ராசி அடிப்படையில் ஏழரை சனியின் ஆதிக்கம் நடைபெறுது. தனுசு ராசிக்கு சனி பகவான் நன்மை செய்பவர் தான் அப்படின்னு சொன்னாலும் கூட விரயச்சனியின் ஆதிக்கத்தில் இருக்கிறதுனால பணம் எவ்வளவு வந்தாலும் கையில் தங்காது. அதே நேரம் சேமிப்பு கரையுதுன்னு சொல்லிட்டு கவலைப்படவும் வேண்டாம். ஏன்னா தனாதிபதியாகவும் சகாயஸ்தானாதிபதியாகவும் சனி இருக்கிறதுனால தேவைக்கேற்ற பணம் வந்து கொண்டே இருக்கும். காரியத்தை தொடங்கிட்டா பணம் தானாக வந்து சேரும். கேட்கும் இடத்தில் உதவிகள் கிடைக்கும். குருவின் பார்வையும் குடும்பஸ்தானத்தில் பதிகிறது அப்படிங்கிறதுனால குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பங்கள் அகலும். கடுமையாக முயற்சித்தும் இதுவரை நடைபெறாத காரியங்கள் இனிமேல் நடைபெறும். வீட்டிற்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி சந்தோஷப்படுவீங்க. சப்தமஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய், புதன் ஆகிய 3 கிரகங்களும் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு யோகம். திருமண முயற்சிகளில் அனுகூலம் கிடைக்கும். பொதுநலத்தில் இருப்பவங்களுக்கு புதிய பொறுப்புகளும் பதவிகளும் வந்து சேரலாம். மேலிடத்து அனுகூலம் கிடைக்கும். வீண் வம்பு வழக்குகளிலிருந்து விடுபடுவீங்க. பிள்ளைகளால் இருந்து வந்த தொல்லைகள் அகலும். சூரிய செவ்வாய் சேர்க்கையால் அரசு வழி தொல்லைகளுக்கு ஆளாக நேரிட்டாலும் குருவின் பார்வை 6ஆம் இடத்துல பதியறதுனால அதிலிருந்து விடுபட இயலும். அதே நேரத்தில் சகாயஸ்தானத்தில் கேதுவும் 9ஆம் இடத்துல ராகுவும் இருக்கிறதுனால ராகு கேது பிரீதிகளை முறையாக செய்யறது நல்லது. பிரதோஷ காலத்தில் வில்வரூப நந்தியை வழிபடுறது பிரச்சனையை தவிர்க்கும். அதே மாதிரி உங்களோட மனக்கவலை மாறவும் பணக்கவலை தீரவும் திட்டமிட்ட காரியங்கள் திட்டமிட்டபடியே நடக்கவும் திருமஞ்சன நாளில் நடராஜ பெருமானை வழிபட்டு வருவது நல்லது. இதுவரைக்கும் மேஷத்தில் சஞ்சரித்து வந்த சுக்கிரன் ஜூன் 29ஆம் தேதி ரிஷப ராசிக்கு போகிறாரு. 6க்கு அதிபதி 6ல் சஞ்சரிக்கும் போது கொடுக்கல் வாங்கல்ல கவனம் இருக்கணும். வளர்ச்சியில் தளர்ச்சி ஏற்படும். ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடனை வாங்கும் சூழ்நிலை உருவாகலாம். பழைய வியாதிகள் மீண்டும் தலை தூக்கலாம். பய உணர்ச்சி அதிகரிக்கும். எந்த காரியத்தையும் துணிந்து செய்ய இயலாது. செய்வோமா வேண்டாமா என்ற இரட்டித்த சிந்தனை மேலோங்கும். இது போன்ற காலங்களில் துணிவும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு தேவை. பெரியோர்களின் ஆலோசனைகளையும் அருளாளர்களின் ஆசையையும் தான் உங்களுக்கு மன நிம்மதியை கொடுக்கும். ஜூலை 1ஆம் தேதி கடக ராசிக்கு புதன் செல்கிறார். இந்த உங்கள் ராசிக்கு 8இல் புதன் சஞ்சரிப்பது ஒரு வகைக்கு நன்மைதான். மறைந்த புதனால் நிறைந்த தனலாபம் கிடைக்கும். கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்டுவீர்கள். விலகிச் சென்ற சொந்தங்கள் விரும்பி வந்து சேர்வர். வீடு மாற்ற சிந்தனை மேலோங்கும். புதிய ஒப்பந்தங்கள் ஒவ்வொன்றாக வந்து சேரலாம். தொழில் வளர்ச்சி திருப்தி தரும். ஜூலை 12ஆம் தேதி கடகராசிக்கு செவ்வாய் நீச்சமாக செல்றதுனால உங்கள் ராசிக்கு 5, 12க்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் நீச்சம் பெறதுனால நன்மையும் உண்டு, தீமையும் உண்டு. பயணங்களால் பலன் கிடைக்கும். பாக பிரிவினைகள் சுமூகமாக முடியும். பிள்ளைகளை உங்கள் மேற்பார்வையில் வைத்துக் கொள்வது நல்லது. வாங்கிய சொத்துக்களில் பிரச்சனைகள் உருவாகலாம். கவனமாக இருப்பது நல்லது. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பொருளாதார நிலை உயரும் மாதமாகவே கருதலாம். புதிய பாதை புலப்படும். உயர் பதவிகளை எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு அது கைகூடும். கணவன் மனைவிக்குள் பாசமும் நேசமும் அதிகரிக்கும். உங்கள் குரலுக்கு குடும்ப உறுப்பினர்கள் செவி சாய்ப்பர். கொடுக்கல் வாங்கல்கள் ஒழுங்காகும். வாரிசுகளை உங்கள் மேற்பார்வையில் வைத்துக் கொள்வது நல்லது. வாகன பழுது செலவுகளால் கவலை ஏற்படும். அதனால் பழைய வாகனங்களை கொடுத்துட்டு புதிய வாகனங்கள் வாங்குவதற்கு ஆர்வம் காட்டுவீங்க. உடன்பிறப்புகளோட ஒத்துழைப்பு உங்களுக்கு கூடுதலாக இருக்கும். விரயச்சனியின் ஆதிக்கம் நடப்பதால் சுப விரயம் அதிகரிக்கும். பெருமாள் லட்சுமி வழிபாடு பெருமைகளை சேர்க்கும். வியாழந்தோறும் குருவை வழிபடுவது நல்லது. நல்ல நாட்கள்னு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதத்தில் 18லிருந்து 20 வரைக்கும், 28 அப்புறம் 29. ஜூலை மாதத்தில் 1, 2, 11, 12, 15, 16. உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.